இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சிறியவர்கள் முதல் நடுத்தர வயதானவர்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை முடி கொட்டுதல். அதுலேயும் வந்து முடி வந்து அடர்த்தி ரொம்ப வந்து கம்மியாக இருக்கிறது. நல்ல ஒரு அடர்த்தியான முடி இருந்தது டாக்டர், திடீர்னு வந்து எனக்கு அந்த முடி கொட்ட ஆரம்பிச்சு அதனுடைய அடர்த்தி வந்து முழுவதுமாகவே குறைஞ்சு போயிடுச்சு. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸோட வந்து ஆண்கள் பெண்கள் இருவருமே வந்து இருக்கிறாங்க. எல்லா வயதினருக்குமே இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நம்ம முடியோட அடர்த்தி வந்து எதனால் குறையுது, இதை எப்படி சரி செய்யலாம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். முதல் விஷயம், நம்ம முடியோட அடர்த்தி வந்து கம்மியாகுது. இதற்கு முக்கியமான ரெண்டு காரணம், நம்மளுடைய ஒவ்வொரு முடியோட அந்த திக்னஸ் வந்து கம்மியாகிறது, அதாவது ரொம்ப தின்னாயிடுது, அதில் இருக்கக்கூடிய இந்த ப்ரோட்டீன் கண்டென்ட்லாம் குறைஞ்சு ரொம்ப தின்னாயிடுது. இது வந்து ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது, முடியோட அந்த ஒரு குறிப்பிட்ட நீளம் வரைக்கும் வளர்ந்த பிறகு அது வந்து உடைஞ்சு போயிடுறது, அதாவது ஸ்பிளிட் ஆகிடுது. இந்த ரெண்டு காரணங்களால் நம்மளுடைய முடியோட அடர்த்தி வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து குறையிறதுக்கு வந்து அந்த முடியோட அந்த வளர்ச்சி காலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த முடியோட அந்த க்ரோத் சைக்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃபேஸில் வந்து இருக்கும். முதல் ஃபேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனாஜன் ஃபேஸ் அப்படிங்கிறது. இதுதான் அந்த முடி வந்து க்ரோத் ஆகக்கூடிய ஒரு ஸ்டேஜ். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து கிட்டத்தட்ட 3லேருந்து 5 வருடங்கள் வரைக்கும் நம்மளுடைய தலையில் வந்து இந்த ஃபேஸில் தான் வந்து இருக்கும். ஸோ ஒவ்வொரு மாதத்துலேயும் நம்ம முடியோட வளர்ச்சி 1லேருந்து 1.5 சென்டிமீட்டர் அளவுக்கு தான் வந்து அதனுடைய வளர்ச்சி வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி வளரக்கூடிய இந்த ஃபேஸ் வந்து நல்ல நியூட்ரிஷனை எடுத்து ஹேர் ஃபாலிக்கல் நல்லா ஆரோக்கியமாக இருந்து நம்மளுடைய முடி வந்து நல்லா வளர வந்து தொடங்கும். ஸோ இந்த ஃபேஸில் வந்து கிட்டத்தட்ட 90% வந்து நம்மளுடைய முடியோட மொத்த பகுதியில் வந்து 90% இந்த ஒரு ஃபேஸில் தான் வந்து இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து முடியோட அடர்த்தி வந்து கரெக்டாக இருக்கும். இது இல்லாமல் இன்னும் 2 ஃபேஸ் வந்து இருக்கும். அதாவது வந்து கெட்டாஜன் ஃபேஸ் அப்படிங்கிறது. இந்த அனாஜன் ஃபேஸில் வந்து ஒரு 3லேருந்து 5 வருடங்கள் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா ஒரு 1லேருந்து 2 வாரம் மட்டும் அந்த ஹேர் ஃபாலிக்கலோட அந்த தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொலாப்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி கொலாப்ஸ் ஆகிறது ஒரு டிரான்சிஷன் பீரியட்னு நம்ம சொல்லுவோம். அது 1லேருந்து ஒரு 2 வாரம் வரைக்கும் இருக்கும். ஸோ அடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஃபேஸை வந்து டீலோஜன் ஃபேஸ் அப்படிங்கிறது. இது வந்து ரெஸ்டிங் ஃபேஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1லேருந்து 3 மாதம் வரைக்கும் இருக்கும். இந்த ஃபேஸில் வந்து முடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதனுடைய ஃபாலிக்கிள்ஸ் எல்லாமே வந்து கொலாப்ஸ் ஆகி ஒரு ரெஸ்டிங் ஃபேஸில் இருக்கும். நம்ம வந்து அதிகமாக பிடிச்சி இழுத்தோம்னாலோ இல்லை வந்து ரொம்ப நல்லா ஹார்ஷாக வந்து நம்ம வந்து சீப்பு வச்சு நம்ம சீவுறோம் அப்படின்னாலோ அந்த முடிகள் வந்து வெளியே வர்றது இந்த ஃபேஸில் தான் வந்து அதிகமாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த 5 வருடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அனாஜன் ஃபேஸ் வந்து மாறி திடீர்னு வந்து அது அந்த டீலோஜன் ஃபேஸுக்கு, அதாவது வந்து முடியோட ரெஸ்டிங் பொசிஷனுக்கு அந்த ஷெட்டிங் ஆகக்கூடிய அந்த காலகட்டத்துக்கு வந்துடுச்சு அப்படின்னா தான் வந்து அவங்களுக்கு முடி கொட்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப ப்ரொஃப்யூஸாக வந்து அவங்க உடம்புல வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்னெல்லாம் காரணம் அப்படின்னா, ரீசெண்டாக ஏதாவது ஒரு ஃபீவர் வந்துடுது, அது ரொம்ப காமனாக வந்து பார்த்திங்கன்னா டெங்கு ஃபீவர், அதே மாதிரி டைஃபாய்டு ஃபீவர், இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து முடியோட அடர்த்தி வந்து கம்மியாகும். அதே மாதிரி ரீசெண்டாக ஏதாவது ஒரு சர்ஜரி வந்து நடந்தது, இல்லை வந்து டெலிவரி, அந்த டெலிவரியில் அதிகமான அளவுக்கு உதிரப்போக்கு இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஹேரோட திக்னஸ் வந்து குறையலாம். இன்னொன்று, நீங்கள் ஏதாவது வந்து வெயிட் லாஸுக்காக டயட் வந்து ஏதாவது ஃபாலோ பண்ணுறீங்க, அந்த டயட்டில் வந்து நீங்கள் இயற்கையாக நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து அப்படியே வந்து நீங்கள் மாறி இருக்கீங்க. ஸோ முழுசுமாக நீங்கள் கார்போஹைட்ரேட் குறைச்சிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது வந்து புதுசாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி ஹேர் திக்னஸ் வந்து குறையும். இல்லை நீங்கள் புதிய ஒரு இடத்துக்கு வந்து போகிறீங்க, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்காங்கன்னா அவங்க வந்து ஹாஸ்டலுக்கு வந்து போகிறது, இல்லை புதிய நாட்டுக்கு போகிறது, அங்கே இருக்கக்கூடிய ஒரு என்வாயன்மெண்ட், இந்த விஷயங்கள்லாம் மாறுது அப்படின்னா உங்களுடைய இந்த முடியோட வளர்ச்சியில் வந்து அது ஒரு குறைபாடு உண்டாகி அதனுடைய திக்னஸ் வந்து குறையும். ரொம்ப காமனாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ், தைராய்டு சம்மந்தமான பிரச்சனை. தைராய்டில் வந்து உங்களுக்கு ப்ரோட்டீனை அப்சர்வ் பண்ண முடியாதனால ஹேரோட திக்னஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதே மாதிரி பிசிஓடி, இந்த பிசிஓடியில் வந்து டிஹெச்டி டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டரானோட அளவு வந்து கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஹேர் வந்து ரொம்ப தின்னாக ஆரம்பிச்சிடும். ஆண்களுக்குமே வந்து இந்த டிஹெச்டியோட அளவு அதிகமாகும் போது அவங்களுக்கு ஹேர் வந்து ரொம்ப தின்னிங்காக வந்து மாற ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஃபைப்ராய்டு மாதிரியான பிரச்சனைகள், இல்லை வந்து டயபெட்டிஸ் வந்து ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷனில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹேரோட திக்னஸ் வந்து நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் ரொம்ப காமனாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயம். இது இல்லாமல் சத்து குறைபாடு, ஏன்னா நம்மளுடைய ஹேர் அப்படிங்கிறது வந்து கெரட்டின் அப்படிங்கிற ஒரு ப்ரோட்டீன் வந்து சேர்ந்தது தான். ஸோ அதே மாதிரி அயன் கண்டென்ட்டும் நமக்கு ரொம்ப அவசியம். ஸோ ப்ரோட்டீன் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிறோம், இரும்பு சத்து குறைபாடுகள் வந்து இருக்குது, அனீமியா சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படின்னா நமக்கு ஹேரோட திக்னஸ் வந்து குறையும். ஸோ இதை சரி செய்யறதுக்கு என்னென்ன உணவுப் பொருட்கள்லாம் எடுத்துக்கலாம். ஸோ கெரட்டின்ங்கிறது ஒரு ப்ரோட்டீன்ங்கிறதுனால நல்ல ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய நட்ஸ் வகைகள் வந்து எடுத்துக்கலாம். டெய்லி வந்து நம்ம ஒரு 5லேருந்து 6 ஊற வச்ச பாதாம் வந்து நம்ம எடுத்துக்கிறது. ஏன்னா இந்த பாதாமில் அதிகப்படியான ப்ரோட்டீனும் நல்ல கொழுப்பு வகைகளும் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நமக்கு நல்லா வந்து இந்த ஹேர் க்ரோத்துக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கருவேப்பிலையோட இலைகள் வந்து எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலை இருக்கக்கூடிய கார்பசால் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து அது பச்சை நிறத்தில் இருக்கிறதுக்கு அதான் காரணம். இது வந்து ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கிறதுனால ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகளோ இல்லை வந்து ஒரு ஃபீவர்னால நமக்கு வந்து உடல்நல குறைபாடு இருந்தது அப்படின்னா அது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த கருவேப்பிலை இலைகளை வந்து துவையலாக செஞ்சு சாப்பிடலாம், இல்லை வந்து ஜூஸ் ஆக்கி வந்து நம்ம சாப்பிடலாம். அதே மாதிரி நெல்லிக்காய். ஸோ நெல்லிக்காயில் அதிகப்படியான வைட்டமின் சி சத்து வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது நல்ல உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கறதுனால நம்ம ஸ்ட்ரெஸ்னால நமக்கு முடி கொட்டுதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதையும் வந்து சரி செய்யக்கூடியது. இன்னொன்று வந்து கேரட். ஸோ கேரட் வந்து வைட்டமின் ஏ சத்து வந்து அதிகமாக இருக்கிறது, அதாவது இந்த பீட்டா கரோட்டின்னு சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பயோட்டின் கண்டென்ட்டும் வந்து இருக்குது. நம்மளுடைய ஸ்கேல்போட இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வராமல் அதனுடைய இம்யூனிட்டியை வந்து அது மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டுக்கோழி முட்டை. ஸோ இந்த நாட்டுக்கோழி முட்டையில் வந்து அதிகப்படியான பயோட்டின் சத்து இருக்கிறனால நம்ம வந்து அதுவும் ஒரு 2 கோழி முட்டை காலையில் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அதுவும் வந்து நமக்கு அந்த ஹேர் ஃபாலை வந்து சரி செய்யும். எக்ஸ்டர்னலாக வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம கரிசாலை சேர்ந்த தைலமோ இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு அந்த ஹேர் ஃபாலோட அளவு வந்து நல்லாவே வந்து குறைச்சிக்கலாம். பட் ஹேர் ஃபால் வந்து உங்களுக்கு இருக்குது, ஹேரோட திக்னஸ் குறையுதுன்னா முதல்ல எந்த காரணத்தினால இந்த ஹேர் திக்னஸ் குறையுதுங்கிறத பார்த்துக்கோங்க. அதற்கேற்ற மாதிரியான சிகிச்சை முறைகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது தான் அதனுடைய அதை வந்து மீண்டும் நார்மலான ஒரு கண்டிஷனுக்கு வந்து கொண்டு வர முடியும். ஏன்னா ஹேர் ஃபால்ங்கிறது ஜஸ்ட் அ சிம்டம், உள்ளுக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்கிறதோட ஒரு வெளிப்பாடு. ஸோ அந்த பிரச்சனையை வந்து நம்ம சரி செஞ்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹேர் ஃபால்ங்கிறது வந்து குறைய ஆரம்பித்து நமக்கு அந்த ஹேரோட திக்னஸ் வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஹேர் வந்து நல்லா ஒரு அதாவது எண்ணெய் பசைத்தன்மையோடு இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா நிறைய பேர் இப்போ எல்லாமே வந்து ஹேரில் வந்து எண்ணெய் வைக்கிறதே வந்து கிடையாது. அந்த நம்மளுடைய ஸ்கேல்ப்பும் ஹேரும் கொஞ்சம் ஆயிலியாக, அதாவது ஒரு தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம தேய்க்கிறோம் அப்படின்னா தான் அந்த ஹேர் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இன்றைக்கு இந்த ஹேரோட திக்னஸ், அதாவது முடியோட அடர்த்தி வந்து ஏன் குறையுது, என்னென்ன ஃபேஸ்லலாம் வந்து என்னென்ன மாற்றங்கள் வந்து நடக்குது, இதற்கு என்னென்ன உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.